தனுசு ராசி. ராசிநாதனான குரு ராசியவே பார்க்கறது ஒரு சிறந்த அமைப்பு. ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் புதனோட பார்வை இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு அதிகாரமாக வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதை வந்து நம்ம குறைச்சிக்க வேண்டியது இருக்கும். இதனால் நம்ம எல்லாருக்கிட்டேயுமே அதிகாரமாக பேசி மற்ற வேலைகளை நம்ம வாங்கிட முடியாது. அதனால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்குது. மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது பெயர், புகழ், கௌரவம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிப்பு அடையாது அப்படிங்கிற தன்மையை காட்டுது. பயணங்கள், சிறு பயணங்கள் ரொம்ப சிறப்பாக சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். நான்காம் இடத்துல மாத ஆரம்பத்தில் சனியும் சந்திரனும் இருக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் இந் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம். மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது முப்பது ஏழு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் செவ்வாய் பத்துக்கு வ பெயர்ச்சியாகி வந்து நான்காம் இடத்தை வலுத்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில் மேலும் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. வீடு, வண்டி, வாகனங்களுக்கு ஏதாவது செலவுகள் செய்வீங்க. சுப கடன் ஏற்படுறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. வீட்டிற்காகவோ அல்லது வாகனத்திற்காகவோ ஏதோ ஒரு வகையில் சுப செலவுகள் நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். எதிரிகள் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. அதனால் மற்றவங்களோட பேசுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அதனால் பேச்சில் கவனமாக இருங்க, ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அவங்களுக்காகவும் நீங்கள் செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் தண்ட செலவு அப்படிங்கிற வகையிலையும் சுப செலவுகள் அப்படிங்கிற வகையிலையும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் இருக்குது. வேலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். தந்தையை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் தந்தையை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கணும்.
ஸோ ஏற்கனவே ஒரு வயதான நிலையில் தந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப மோசமான ஒரு காலகட்ட நிலை அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதனால் தந்தையை மிக கவனமாக கவனிச்சிக்க வேண்டிய ஒரு நிலை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயந்தான், மற்றது எதுவுமே எல்லாமே நல்லா தான் இருக்குது. பேச்சில் கவனமாக இருக்கணும், தந்தையை நல்லா கவனிச்சுக்கணும். இந்த இந்த இரண்டு விஷயங்களை தவிர மற்றது எல்லாமே ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் இருக்குது.